திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி பொறுப்புக்கு வந்தார்கள். அதற்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு, சில ஆண்டுகளுக்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தார். மக்கள்லாம் பார்த்தா பஞ்சம், பசி, பட்டினி, இந்த நாடு பூரா தலைவிரித்து ஆடு கொண்டிருந்த நிலை. இருபது ஆண்டு காலம் இந்த நாட்டுக்கு விடுதலை என்று ஏற்படுத்தி தந்துவிட்டு போனேன் என்று சொல்லுகிற அந்த அரசியல் கட்சி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற போது அவைகள் எல்லாம் என்ன குறைகள் இவரால் சொல்லப்பட்டதோ அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரே லட்சிய பாதை எடுத்துக்கொண்ட தலைவன் தான் நம்முடைய தலைவர் தலைவர் கலைஞர். இந்த ரேஷன் கடை உருவாக்க வேண்டும் என்பதற்கான முன்னோடி திட்டம் தான் நுகர்பொருள் வாணிபக் கழகம் என்ற ஒரு கழகத்தை உருவாக்கினார். அந்த நுகர்பொருள் வாணிபக் கழகம் எப்படி உருவானது? உற்பத்தியில் ஈடுபடுகிற அந்த விவசாய பெருங்குடி மக்கள் நெல்லையோ தானியங்களையோ உற்பத்தி செய்கிற போது அரசே அதை கொள்முதல் செய்யும். அதை கொள்முதல் செய்து இன்றைக்கு திருவாரூர் சென்ற போது அந்த பாலத்தை விட்டு இறங்கும் போது டிஎன்ஜிசி பார்த்த நுகர்பொருள் வாணிபக் கழகத்தினுடைய அந்த நெல் வேக வைக்கக்கூடிய மிகப்பெரிய பாய்லர் இருப்பதை நான் பார்த்தேன். இன்னும் சொல்ல போனா கடலூரில் அதே போல நுகர்பொருள் வாணிபக் கழகத்தினுடைய மிகப்பெரிய குடோன் இருக்கிறது. இந்த குடோனிலே தேக்கம் செய்து அந்த நெல்லை விற்கக்கூடிய ஆலைக்கு அனுப்பி நெல்லை அவித்து அந்த அரிசியாக்கி அந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட்டதற்கு பிறகுதான் அப்படியே பைய எடுத்துக்கிட்டு நாம ஜாலியா போறோம். இது எல்லாம் அதிமுக அரசாங்கத்தில் கவனம் செலுத்தாத ஒரு பிரச்சனை. அவன் சொன்னான், ரேஷன் கார்டை கொடுத்துட்டு எச்சு முத்திரை போட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணெண்ணிலிருந்து, பாமாயிலிருந்து, அரிசியிலிருந்து, கோதுமையிலிருந்து, சர்க்கரையிலிருந்து, வெள்ளத்திலிருந்து அனைத்து தானியங்களையும் வழங்கிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. இந்த ரேஷன் கார்டு இன்னைக்கு இருந்தா தான் எல்லா வகையான சலுகைகளும் தாய்மார்கள் பெற முடியும். அண்ணன் சொன்னார், இன்னைக்கு எல்லா வீடுகளுக்கும் எல்லா ஊர்களுக்கும்.